நெஞ்சம் பேசுதே.
ஹாய் மக்களே, எங்கள் ரெண்டு பேரும் ஜோடியை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கிறதுக்காக தான் உங்களுக்காக இந்த ஸ்டோரியை நாங்கள் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டோரியை தவறாமல் எல்லாரும் பாருங்கள்.
ஆமாம் மக்களே, kaipullacartoon சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆமாம் மக்களே, உங்களுக்காக தான் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். வியூஸ் கூட அவ்வளோவா போக மாட்டேங்கி. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் ரெண்டு பேர் ஜோடியை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கிறதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம் மக்களே. ப்ளீஸ் மக்களே, உங்களோட ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து தாங்க.
ஆமாம் மக்களே, இனிமேல் வர வர எபிசோட்ஸ் எல்லாமே ரொம்ப தீவிரமாக இருக்கும் மக்களே. அடுத்தடுத்து வர எபிசோடில் இவங்க இந்த ஊரை விட்டு கிளம்புறாங்களா இல்லையா, எங்களோட லவ்வை எப்படி நாங்கள் சேர்க்க போகிறோம், ரெண்டு குடும்பத்தையும் எப்படி நாங்கள் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க போகிறோங்கிறத விறுவிறுப்பான தொடர்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமாம் மக்களே, எங்களோட லவ் ஸ்டோரியை தொடர்ந்து பார்க்கணுன்னா இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த வீடியோவும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. அப்போ தான் நிறைய பேருக்கு போகும். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வியூஸ் வரவே மாட்டேங்குது மக்களே. நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவை போட்டுட்ருக்கோம். அதனால நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே.
இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவ கூடயே போய் அவ ஆஃபீஸில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடணும். அன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே அந்த பையன்கிட்ட டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு ஒரு பொண்ணு வந்து கொடுத்துட்டு போகுதுன்னு சொல்றா. ஏன் அந்த பையன் தான் கொடுத்துட்டு போனான்னு சொல்லியிருக்கலாமே. எதுவும் இல்லாம இருந்தா அந்த பையன் தான் கொடுத்தான்னு சொல்லியிருப்பா. ஏதோ இருக்க போய் தான் பொண்ணு கொடுத்தான்னு சொல்றா. நம்ம தப்பா நினைக்க கூடாதுன்னு தானே அப்படி சொல்றா. இன்னைக்கு தெரிஞ்சிரும் ரெண்டுல ஒண்ணு.
அம்மா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா.
ஆ, போயிட்டு வாம்மா.
சீதா.
ஆ, என்ன மாமா, சொல்லுங்க.
என்னம்மா பண்ற?
இந்தோ டவல் எடுத்துட்டேன், குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு ஆஃபீஸ் போகணும்ல, லேட் ஆயிடுச்சு, அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்படியாம்மா, உங்க ஆஃபீஸ் எங்க இருக்கு? உங்க ஆஃபீஸ் பேர் என்ன?
ஆ அது அது அஸ்லி புஸ்லின்னு ஒரு ஆஃபீஸ் மாமா.
அப்படியாம்மா, சரி சரி சரி. நீ குளிச்சு சீக்கிரம் கிளம்பு. இன்னைக்கு நான் உன்னை ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
ஆ வேணாம் வேணாம் மாமா, நானே போய்க்குவேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே போய்க்குவேன்.
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? எனக்கு வீட்டு வேலை முடிச்சுட்டு நான் சும்மா தான் இருப்பேன். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ கிளம்பு, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். அப்படியே உங்க ஆஃபீஸை நான் பார்த்ததே இல்லையா, ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
ஏப்பா ராஜு, இனிமே அவ ஆஃபீஸுக்கு போக மாட்டாப்பா.
என்னத்த சொல்ற? ஆபீஸுக்கு போக மாட்டாளா? ஏன்?
இல்லைப்பா, இனிமேல் நான் தான் அவளை வேலைக்கு போக வேண்டாம், நம்ம இன்னும் ஒரு வாரத்தில் ஊரை விட்டு கிளம்புறோம்ல, அதனால் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பாருன்னு சொல்லிட்டேன். அதனால் பொங்கல் லீவுக்கு முன்னாடியேவும் லெட்டரெல்லாம் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துட்டாப்பா. இனிமேல் அவள் வேலைக்கு போக மாட்டாளாம்.
என்னத்த இப்படி சொல்ற? அப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி சீதா இப்பதான் குளிச்சுட்டு ஆபீஸ் கிளம்புறேன்னு சொல்றா.
அது தெரியாமல் மறந்து போய் சொல்லியிருப்பா. நானே சொல்லலாம்னு நினச்சேன். அவள் பழையக்க தோசத்தில் கிளம்புற நேரத்தில் கிளம்புவோம்ல, அந்த மாதிரி நினச்சி கிளம்பிட்டு இருக்கா. அப்படிதானம்மா சீதா?
ஆ ஆமாம் ஆமாம்மா.
அது சரி அத்தை, ஒரு வாரம் வேலை பார்த்துட்டு வரலாம்ல, எதுக்காக அவளை வீட்டுல இருக்க சொன்ன? அவளுக்கு பொழுதே போகாது.
வேணாப்பா, அது எதுக்கு? இந்த ஊரில் வந்ததுலேருந்தே பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஊரை விட்டு கிளம்புறோம், அவள் வீட்டிலே இருக்கட்டும். எதுக்கு வெளியில் போய் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு எதுவும் பிரச்சனை தானே ஆகும்.
அதுவும் கரெக்டு தான் அத்தை. பொட்டை பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பயம் இல்லாம இருக்கும். வெளியில போனா பயம்தான். அப்ப சரி அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன். நீங்க ரெண்டு பேரும் வீட்டில் தானே இருப்பீங்க, கொஞ்சம் பேசுவோம் உட்காந்து. ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எல்லாரும் ஒன்று போல உட்காந்து பேசவே இல்லை.
இல்லை ராஜே, நான் ஒரு இடத்துல வேலை கேட்டிருக்கேன், அங்கே போகிறேன்.
என்ன அத்தை சொல்ற? இப்பதான் சீதா வேலைக்கு போலன்னு சொன்னேன், அதுக்குள்ள நீ வேலைக்கு போறேங்கிற?
ஆமாப்பா, எனக்கும் வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து ஒரு மாதிரி இருக்குது. ஒரு வாரம் தானே, ஊரை விட்டு கிளம்பிடுவோம். போக வர செலவுக்காவது ஆக்கிடும். பக்கத்தில் தான் தீப்பெட்டி கம்பெனியா, தீப்பெட்டி அடுக்கிற வேலையா. ஒரு வேலை இருக்காதுப்பா, வேலை கம்மியாக தான் இருக்கும். ஆட்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படி கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது சரி அத்தை, இப்பதான் உனக்கே கால் சரியா இருக்கு, அப்படி நீ வேலைக்கு போயே ஆகணுமா? ஏன் நான் இல்லையா உனக்கு காசு தர மாட்டேன்?
இல்லைப்பா, இது காசுக்காக இல்லை, கொஞ்சம் மன நிறைவாக இருக்கும். இந்த ஊருக்கு வந்து நிறைய பேர் கூட பழகியாச்சா, போகிறப்போ ஒரு மாதிரி இருக்கும்ல. ஒரு வாரம் அவங்க கூட இருந்தேன்னா ஒன்றும் தெரியாது. வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறேன் பார்த்தியா, அதான் போகலான்னு பார்க்கேன்.
சரி, உன்னை நான் என்ன சொன்னாலும் நீ என் சொல்லு பேச்சு கேட்க மாட்டேன், உன் இஷ்டத்துக்கு தான் நீ பண்ணுவ. சரி போயிட்டு வா, ஒரு வாரம் தானே, அதுக்கப்புறம் ஊரை விட்டு கிளம்பிடுவான், அதுக்கப்புறம் பார்த்துக்குவான்.
ஆ சரிப்பா, சும்மா கை காசுக்குனாலும் ஆகும்ல, அதனால தான் சொல்கிறேன். போயிட்டு வரேன். என்ன, நீ பக்கத்துலேயே இருந்து சீதாவை பார்த்துக்கோ.
ஆ சரி அத்தை, ஒரு வேலை மட்டும் இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் சீதாவை பார்த்துக்கிறேன். சீதா, சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வை, மாமா மத்தியானம் வந்து சமைக்கிறேன்.
ஆ சரி சரி.
நான் வாரத்தை இப்போ வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
என்ன சீதா ஆபீஸ்க்கு போலங்கிறா? இதுவே எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கு. எப்படி நேத்து வரைக்கும் வேலை பார்ப்பாளாம், இன்னைக்கு திடீர்னு வேலைக்கு போகாம இருப்பாளாம்? ஊரு விட்டு கிளம்புறந்தான், ஆனா அதுக்காக இப்படியா? நேத்து தான் அந்த பையனை பார்த்தோம், ஒரு டவுட் பட்டோம், அதுக்குள்ள அவன் வேலையை விட்டு நின்னுட்டாளாம். நான் முதல்ல சீதாட்ட பேசுறப்போ அவ ஒரு மாதிரி யோசனையா தான் பதில் சொன்னான். அத்தை தான் தெளிவா பதில் சொல்றா. ஏன் அவளுக்கு வாய் இல்லையா? எனக்கு என்னமோ இதுல ஏதோ சந்தேகமா இருக்கு.
நிஜமாவே சீதா அங்கதான் வேலை பார்த்தாளா, இல்லைன்னா அவ என்ன பண்ணா, என்ன ஏது நமக்கு தெரிஞ்சே ஆகணும். முதல்ல அவ சொன்ன ஆபீஸுக்கு போய் கேட்போம், அவ அங்க வேலை பார்த்துட்டு இருந்தாளா, வேலையை விட்டு நின்னுட்டாளான்னு. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அத்தை என்னைக்கும் உண்மையைத்தான் சொல்லுவா. ஆனா எனக்கு இன்னைக்கு அத்தை பேச்சிலே ஒரு தடுமாட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, முதல்ல அந்த ஆபீஸுக்கு போய் விசாரிப்போம், அப்புறம் எதுனாலும் பாத்துக்குவோம்.
அம்மா.
என்ன சீதா சொல்லு.
என்னம்மா மாமாட்ட நீ வேலைக்கு போறேன்னு சொல்ற, நான் வேலைக்கு போல நிப்பாட்டிட்டேன்னு சொல்ற, என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்ன கரெக்டாக தானே சொன்னேன். இத்தனை நாள் அந்த வீட்டுக்கு நீ தானே வேலைக்கு போன, இன்னையிலேருந்து நான் போகிறேன். அதனால தான் அவன்கிட்ட டைரெக்டாக சொல்ல முடியாதுங்கிறதுக்காக பக்கத்தில் ஒரு தீப்பெட்டி கம்பெனி இருக்கு, அங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன்.
அதெல்லாம் சரிம்மா, இத்தனை நாள் நான் தானம்மா அங்கே வேலைக்கு போனேன், என்னம்மா பிரச்சனை?
இல்லை சீதா, எனக்கு இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. இனிமே நானே எங்கள் வேலைக்கு போகிறேன். ஒரு வாரம் தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு கால் கூட நல்லா சரியாயிட்டு, நானே பார்த்துக்கிறேன்.
ஏம்மா என் மேலே கோவமா? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? அதனால தான் போக வேண்டாம்னு சொல்றீங்களோ?
இங்கே பாரு சீதா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு தோணுச்சு, அதனால நான் சொன்னேன். இதில் என்ன இருக்குது? இப்போ கூட நீ வேலையை விட்டு நின்றுட்டேன்னு சொன்னனால தான் அவன் பெசாண்டி போகிறான். இல்லைனா உன் கூட இன்னைக்கு ஆஃபீஸ் வருவேன்னு சொல்லிட்டு உன் ஆஃபீஸ் வந்திருப்பான். அங்கே நீ வேலையே பார்க்கலையே, எந்த ஆஃபீஸில் போய் நீ அவனை காட்டுவ சொல்லு?
ஆ ஆமாம்மா.
அப்போ நீ வேலையை விட்டேன்னு சொன்னனால தான் அவன் அமைதியாக இருக்கான். இல்லைனா இன்னைக்கு ஏதாவது அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறேன், அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். அதனால் இனிமேல் நீ வீட்டில் இருமா. ஊரை விட்டு கிளம்புற வரைக்கும் நீ எங்கேயுமே போக வேண்டாம். அதான் உனக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. நான் இனிமேல் அந்த அம்மா வீட்டுக்கு வேலைக்கு போகிறேன். ஒரு வாரம் தானே, இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 5 நாள் தான் இருக்குது. அந்த 5 நாள் வேலை பார்த்து கொடுத்துட்டு ஊரை விட்டு கிளம்பிடுவோம். யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, புரியுதா?
ஆ சரிம்மா.
முக்கியமாக ராஜுக்கு ஒன்றுமே தெரியக்கூடாது. இந்த ஊரை விட்டு போகிறப்போ நம்ம வந்ததும் தெரியக்கூடாது. இந்த ஊரில் நடந்த எந்த விஷயமே அவனுக்கு தெரியக்கூடாது. இல்லைன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான், பார்த்துக்கோ. எனக்கு என் பெத்த பிள்ளையான ஒன்றை விட எனக்கு ராஜு தான் முக்கியம். எங்கள் அண்ணன் பிள்ளை தான் எனக்கு முக்கியம். அவனை நான் சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பாசக்கார பையன். நீனா கூட நாளைக்கு என்ன பாப்பியான்னு தெரியல. ஆனால் அவன் பாரு எப்படி வந்து ஊரை விட்டு வந்ததுமே நம்மளை காணோன்னு துடிச்சு போய் இங்கே வந்திருக்கான். அவனுக்கு ஒன்றுனா என்னால் தாங்கிக்கவே முடியாது. அவங்கிட்ட இவ்வளோ நாள் பொய் சொன்னதுக்கே என் மனசெல்லாம் குத்திக்கிட்டே இருக்குது. என்ன செய்யன்னு தெரியாமல். இதுக்கு மேலே மேலும் மேலும் எதுவுமே அவங்களுக்கு தெரிய வேண்டாம். நல்லதோ கெட்டதோ இன்னொரு ஊருக்கு போய் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதும்.
அம்மா சாரிம்மா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்கம்மா, சாரிம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, கண்ணை தொடச்சிக்கோ, வீட்டில் இரு. அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
என்னடா ராசா, புதுசா லவ் எல்லாம் ஏதோ ஓடுதான்?
ஆமா, முன்னாடி ஒன் சைடு லவ்வாக இருந்தது, இப்போ டபுள் சைடு ஆயிடுச்சுல. பிறகு ஓடாம என்ன செய்யும்? நல்லா ஆறு மாதிரி நிற்காம ஓடுது.
ஆ ஆ, ஏன் பேச மாட்ட? உனக்கு தான் கரெக்ட் ஆயிடுச்சு.
டேய், கொஞ்சமாவது அண்ணன் மாதிரி பேசுடா.
ஓ, இப்பதான் தெரியுது உனக்கு அண்ணனு? இதுக்கு முன்னாடி இவ்வளவு நேரம் பேசுற வரைக்கும் அண்ணன்னு உனக்கு தெரியலையோ?
இல்லடா, அண்ணன்னு தெரியுது, இருந்தாலும் கொஞ்சம் ஓவரா போற மாதிரி இருக்க.
இங்க பாருடா, இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குனாலும் உனக்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிப்பேன்.
அதை நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன?
இங்க பாருடா, லவ் பண்றது முக்கியம் இல்லை. அந்த பொண்ணை எந்த பிரச்சனையும் இல்லாம ரெண்டு வீட்லயும் சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணணும். அதுதான்டா முதல்ல ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் பண்ணிடலாம்டா, அதான் நீ கூட இருக்கல்ல.
ஆ இருப்பாங்க. லவ் பண்றது இவனா, உனக்கா அடி வாங்கி சாகுறது நாங்களா?
என்னல இப்படி சொல்ற? கொஞ்ச நேரம் முன்னாடி தான் உனக்கு என்ன நாள் நான் இருப்பேன்னு சொன்னேன்.
சொல்லிக்கிறது தான், அதுக்காக உனக்காக அடி இல்லாம வாங்குவாங்க?
<laughs> அசிங்கப்பட்டான்.
ஏடி, என்ன நக்கலா? உன் புருஷன் இருக்கான்னு பாக்குறியா? உன் புருஷன் முன்னாடி உன்னை அடிப்பண்டி.
ஆ நல்லா அடிப்பேன். என் வீட்டுக்காரரு அதுக்கு முன்னாடி உன்னை அடிச்சு நொறுக்கிடுவாரு.
ஆமா ஆமா, நொறுக்குவான் நொறுக்குவான், நீ பார்த்துக்கிட்டே இரு.
ஏ சரி சரி, எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைகள் மாதிரி சண்டை போட்டே கிடக்குறீங்க. ராம், இங்க பாரு, நான் சொல்றது உனக்கு ஈஸியா தெரியலாம். ஆனா நம்ம அம்மா அப்பாவெல்லாம் தாண்டி அந்த பொண்ணை அந்த வீட்டுக்கு கூட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நீங்கெல்லாம் இருக்கிற தைரியத்தில் தானே நாங்கள் அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் சரிதான் ஷாலினி, ஆனாலும் ரெண்டு வீட்லயும் பிரச்சனை இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சாதானே முதல்ல ஒரு முடிவுக்கு வர முடியும்.
ஆமாங்க, நாமளும் ரொம்ப நாளாக இதை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். ஆனால் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கலை. என்ன ஒரே ஒரு நல்லது மட்டும் நடந்திருக்கு. சீதாவும் இவனும் நல்ல வேலை ஒன்று போல் சேர்ந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேரலைன்னா கூட பிரச்சனை தான், அவங்க சேர்ந்துட்டாங்க. அதுவே ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஷாலினி, நீ சொன்னது கரெக்டு தான். நம்ம பேசிட்டே தான் இருக்கோம், இன்னும் எந்த முடிவையும் எடுக்க மாட்டேங்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பிளான் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லைடா, இன்னும் ஒரு வாரத்தில் அவங்க இந்த ஊரை விட்டே போகிறாங்களாம். அதுக்கும் ஒரு பிளான் பண்ணியே ஆகணும், உங்களை போக விடாம. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ட்ரங் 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 ட்ரங்.
சீதா தான் கூப்பிடுறா.
பேசுடா, நானே அவளை கூப்பிடலான்னு இருந்தேன். காலையிலேருந்து ஆளையே காணோம், வேலைக்கும் வரல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. என்னன்னு கேளு.
ஹலோ சீதா.
ஏங்க இன்னைக்கு காலையில்?
சரி சீதா, நீ பயப்படாத, நீ தைரியமா இரு. நான் இப்பயே உன்னை பார்க்க வீட்டுக்கு வரேன் சீதா. உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது சீதா. நான் வரேன், நீ அங்கேயே இரு. இப்போ வீட்டில் யாரும் இல்லைல்ல?
இல்லை, மாமா வெளியே போயிருக்காரு, இன்னும் வரல. நீங்க சீக்கிரமா வாங்க. எனக்கும் உங்களை பார்க்கணும் போலே இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இனிமே நம்ம பார்க்க முடியாம போயிருமோன்னு. டேய், என்னடா ஆச்சு? என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க?
சீதா இனிமே வேலைக்கு வர மாட்டாளாம். அதான் எல்லாம் கேட்டல, அவங்க அம்மா தான் இன்னைக்கு வேலைக்கு வராங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமா கூட சந்தேகப்பட்டு எங்கே வேலை பார்க்குற என்னன்னு விசாரிச்சுட்டு போயிருக்காராம். எனக்கு பயமா இருக்கு ஷாலினி, இவங்க இப்படியே சீதாவை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டு போயிடுவாங்களோன்னு.
டேய் லூசு, இங்க பாத்தா, நான் இருக்கிற வரைக்கும் அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. நான் இருக்கேன்டா உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க. நான் போதாதா? இங்க பாரு.
இல்லைடா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. சீதா இல்லாம என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியல.
இங்க பாருடா, இப்பெல்லாம் ஃபீல் பண்றதுக்கு நேரம் இல்ல. முதல்ல நடக்கிற வேலையில பாப்போம். இங்க பாருடா, சீதா கிட்ட அவங்க மாமா எங்க வேலை பாக்குறேன்னு கம்பெனி பேரெல்லாம் இன்னைக்கு புதுசா கேட்டிருக்காரு. அவருக்கு ஏதோ டவுட் வந்திருக்கு, அதான் அங்க போய் விசாரிக்கலான்னு கூட கேட்டிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் கண்டிப்பா அவர் அந்த ஆபீஸ்க்கு போய் விசாரிக்க தான் போயிருக்கணும்.
என்னங்க சொல்றீங்க? அப்படி போய் கேட்டுட்டா சீதா அங்க வேலையே பார்க்கலையே, அவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமேங்க.
ஆமா ஷாலினி, அவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். உங்க அம்மாவையும் சீதாவையும் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல.
என்னங்க உங்ககிட்ட ஐடியா கேட்டா இப்படி பயமுறுத்துறீங்க?
நான் என்ன நடக்காதே சொல்றேன் ஷாலினி, நடக்கிறதா சொல்றேன். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா முதல்ல அந்த ஆபீஸ்க்கு போகணும். டேய் இங்க பாரு, முதல்ல அந்த பொண்ணு சொன்ன ஆபீஸ்க்கு நம்ம போயே ஆகணும்டா. அவர் மாமா போய் இங்க விசாரிக்க முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும். இல்லனா சீதா சொன்ன மாதிரியே அவர் அங்க போய் விசாரிச்சு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க நாளைக்கு கூட இந்த ஊரை விட்டே கிளம்பிடலாம்.
என்னடா சொல்ற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கேடா.
ஆமாடா, முதல்ல அவருக்கு விஷயம் தெரியாம இருக்கிறதுக்கு நாம அங்க போயே ஆகணும். அங்க போனாதான் நம்மளோட எல்லா பிரச்சனையும் முதல்ல தீரும்.
டேய் வாடா, முதல்ல போலாம்.
ஏங்க நானும் வரேங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நானும் அவங்க மாமாட்ட சீதா கூட வேலை பார்க்குறேன்னு சொல்லி தாங்க வச்சிருக்கேன்.
அப்படியா? அப்ப வாங்க, சீக்கிரம் கிளம்புவோம். எதுவும் நடக்க முன்னாடி அங்க நம்ம போய் சேர்ந்தே ஆகணும்.